எந்திரிச்சிட்டு இருக்கான். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் எங்கே உனக்கு எதற்கு? உன்னை நல்ல ஆளாக்க. என்ன பண்ற? என்ன பண்ற? உன்னை தட்டை கழுவானா நான்?
நிச்சயத்தட்டு
கழுவ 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 கழுவ. நான் தான் தப்பாக நான் சொன்னேனா? ரொம்ப நான் தொலைக்கிறேன், நீ ஏன் கழுவுறேன்னு கேட்டேன்.
நிச்சயத்தட்டு ஒன்று தட்டுச்ச
அதான் நான் கழுவி கொடுக்குறேன் சூரி. சாமான் தொலை சோப்பு போட்டு தொலைலாம். இங்கே பாருங்கள், ரஜினி மாதிரி தூக்கி அடிக்கிறேன்.
ஒன்று தட்டுச்ச ஒன்று தட்டு உபனி உபனி
நான் தான் தப்பு. கண்ணா சூரி கண்ணா சூரி கண்ணா,
உபனி
உனக்கு என்ன அவ்வளோ ஒரு கோபம் காலையில்?
ஒன்று தட்டு உபனி உபனி தட்டு உபனி
உனக்கு என்ன அவ்வளோ ஒரு கோபம் காலையில்? அவ்வளோ ஒரு கோபம் நான் காலையில்?
தட்டு உபனி
இல்லை பிடிக்கும். என்னவர் இவனாடா இவன்?
தட்டு உபனி
இல்லை நான் என்ன சொல்கிறேன், கழுவாத, லைட்டாக கழுவுனா போதும், நான் தொலைக்கி தரேன்றேன்.
உபனி தட்டு உபனி தட்டு உபனி
சூரியே இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
தட்டு உபனி
சரி சரி ஓகே, நீயே தொலைக்கு, நீயே கழுவு, ஓகேவா? இப்போ நான் என்ன கேட்டேன்? இப்போ நான் ஷேவ் பண்ணோம் சனிக்கிழமை இன்னைக்கு. ஷேவ் பண்ணால் மாப்பிள்ளை மாதிரி ஆகிடுவேன். என்னமோ பண்ண போகிறேன், அது மட்டும் தெரியுது. பாருங்கள், இவ்வளோ கோத்தில் இருக்கான் காலை. நான் ஒன்றுமே பண்ணல. ரொம்ப நேரம் தண்ணில் கை வைக்காத, தட்டு கழுவாத, நான் கழுவுறேன்னா கோவம் வருது.
தட்டு உபனி
சரி என்ன பார் என்ன பார், மூஞ்ச காமி, கொஞ்சம் மூஞ்ச காமி. ஷேவ் பண்ண இன்னைக்கு என்ன கிழமை இன்னைக்கு சொல்லு, அது மட்டும் சொல்லிடு, சீக்கிரம் சொல்லு.
சனிக்கிழமை
என்ன பண்ணணும்?
தாத்தமிழை மாப்பிள்ளை
எடுத்துட்டா அது மட்டும் திட்டமாக சொல்ல தெரியும். தட்டை தூக்கி அடிக்கிறேன். ம் அதை காதுக்கு. சரி நான் போய் பால் வாங்கிட்டுட்டேன். பல் வளர்க்குறியா அதுக்குள்ள?
கம்டா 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 கம்ட்ரா கம்ட்ரா
அதே ஏன்டா கம் அதே கம்முறான்ற.
அம்மா தேடுறா.
சரி சூரியே, நான் பால் மாவு வாங்கி வந்துடுவா.
வாட்ட கோக்கா வாட்ட கோக்கா வாட்ட கோக்கா
ஆ சண்டை போட்டுருப்பான். சரி சரி டெய்லியும் முத்தம் கொடுப்பான்.
எம்புரு.
சரி ஓகே.